ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குது தானே பார்க்குறீங்க. நம்ம அஞ்சலி இருக்காளே, அஞ்சலி அவன் பயங்கரமான கில்லாடிங்க. ஏன்னா அந்த வீட்டில் வந்து இப்போ ஒரு எல்லார் மனசுலையும் ஒரு நல்ல பேரை வாங்கணும், எல்லார் மனசுலையும் இடம் பிடிக்கணும் அப்படின்றதுக்காக சின்னதாக ஒரு ட்ராமா பண்ணிட்டு இருக்கா. அது என்னென்னா, எல்லாரோடைய வேலையும் இழுத்து போட்டு செஞ்சோன்னா அதுக்கப்புறம் எல்லாருக்கும் நம்ம மேலே கொஞ்சமாச்சும் கரிசனை வரும். அதுக்கப்புறம் இந்த வீட்டில் பழையபடி நம்மளுடைய ராஜ்யம் தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக ஆடிட்டு இருக்கா. அதுக்கு முதல்ல ஒவ்வொருத்தர் இடத்துலையும் மனசுலேயும் இடத்த பிடிக்கணும், அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இருந்துக்கிட்டு இவங்களுடைய ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஆட்டத்தை எப்படி ஆரம்பிக்கிறாங்க முதல்லன்னு பார்த்தீங்கன்னா, கௌதமுக்கு ஒரு பார்சல் வருது. அது என்ன பார்சல்னா ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமு. அதை வந்து டெலிவரி பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுறாரு. அதனால அதை டெலிவரி பண்ணுறதுக்காக கொரியர் பாய் வந்திருக்காரு. உடனே அங்கே யாரும் இல்லாதனால சரி நம்ம போய் வாங்கி வைப்போம், இது மூலிமா ஒரு சின்னதாக ஒரு நல்ல பேர் கிடைச்சா நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா அங்கே வந்து அவர் என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை இது வந்து கௌதமுக்கு அந்த கொரியர், கௌதம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவர் வெளில போயிருக்காரு, கொடுங்க நான் அவங்களுடைய கோ சிஸ்டர் தான், நான் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த கொரியரை வாங்கிட்டு வந்தவங்க இதை பிரிக்கலாமா வேணாமா, என்ன கொரியராக இருக்கும், ஃபோட்டோன்னு சொன்னார், ஒரு வேளை என்னவா இருக்கும், ஒரு வேளை அவங்க கல்யாணத்து ஃபோட்டோவா என்னன்னே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஆச்சரியமாக இருக்குது. அதை பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாலில் அமைதியாக உட்காந்துட்டு இருக்கா. அந்த நேரம் பார்த்து அந்த வழியாக ஜானகியும் அந்த பைரவியும், ஏய் என்ன பார்சல் இது, எதுக்காக அதை வாங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்க இருக்கிறதுனால கொஞ்சம் சீனா போடுறாங்க பைரவி. அவளுக்கும் நமக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்க முன்னாடி ஏ அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அந்த இதை ஃபாலோ பண்ணுறாங்களோ அதனால என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்சலை வாங்கிறாங்க. இல்லை கௌதம் மாமாவுக்கு வந்தது, அதனால தான் இதை வாங்கி வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்ல, உன்னை யாரும் இதெல்லாம் வாங்கி வைக்க சொல்ல சரியா, இந்த 6 மாதம் இந்த வீட்டில் எந்த கேடாச்சும் கெட்டுப்போ, ஆனால் எங்கள் யாரு கூடயும் பேசாத, எங்கள் யாருடைய பொருளையும் தொடாத, அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோ, மற்றபடி எந்த விஷயத்துலையும் நீ ஒன்றும் மூக்க நுழைக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே சரி இந்தாங்க நீங்களே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. என்ன இது 2 ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி இருக்குது, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை திறக்கலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. அதுக்குள்ளே அங்கே கௌதம் வந்துக்கிட்டு அவங்க அம்மா கூட ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அம்மாவுக்கு மீன் குழம்பு ஊட்டி விடுறது என்ன, சாப்பிட்றது என்ன, அவங்கள கொஞ்சம் என்ன, பயங்கரமாக இருக்குது. இத்தனை வருஷமாக அவங்களுக்கு கிடைக்காத பாசம் மொத்தத்தையும் அள்ளி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் நான் வந்து உனக்கு எதுவுமே செய்யலப்பா கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டப்பட, நீங்கள் எனக்கு கிடைச்சதே பெரிய வரமா, அதுவே எனக்கு போதும், சும்மா இந்த மாதிரிலாம் பேசி என் மனசை கஷ்டப்படுத்தாதீங்க, தயவு செஞ்சு இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் சொல்ல, அதுக்கப்புறம் 2 பேரும் அவங்களோட இதை வந்து ரொம்பவே சீரியஸாக பேசிகிட்டு இருக்காங்க. வாழ்க்கையில் அடுத்து என்ன பண்ண போகிறோம், உங்களை எப்படி வீட்டுக்கு கூப்பிட்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா திடீர்னு படபடன்னு ஒரு ஃபோன் கால் பண்ணுறாரு. அது என்னென்னா, அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் கொடுத்தவர் ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, உங்கள் வீட்டில் வந்து யாரும் இல்லாதனால அஞ்சலி அப்படின்றவங்க ஒருத்தவங்க வாங்கி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ ஃப்ரேம்காரர் சொல்ல, உடனே இலக்கியாவுக்கு பதட்டமாக ஃபோனை போடுறாரு. இலக்கியா என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி, என்னங்க ஆச்சு, என்ன பதட்டமாக இருக்கீங்க, கொஞ்சம் மெதுவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், அந்த ஃப்ரேமை வந்து அஞ்சலி வாங்கிட்டாலாம், தயவு செஞ்சு அது யார் கண்ணிலையும் படாத மாதிரி வாங்கி பத்திரமா வை, அதை யாராச்சும் பார்த்துட்டாங்க அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாயிரும், பார்த்துக்கோ, அது வந்து நான் அம்மா கொடுக்கறதுக்காக கிஃப்டாக வாங்கி வச்சுருக்கேன், ஆனால் அது யாராச்சும் பார்த்துட்டாங்க பெரிய சிக்கலாயிரும், அதுக்கப்புறம் நம்ம பட்ட கஷ்டம்லாம் வீணாக போயிடும், பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஐயோ நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க நான் ஓடி போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இறங்கி வராங்க. அதுக்குள்ளேயே ஜானகியும் இந்த அந்த பைரவி இருந்துக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அதை பிரித்து பார்க்கறதுக்கு ஃப்ரேம் ஓப்பன் பண்ணிடுறாங்க. ஐயோ ஓப்பன் பண்ணாதீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவுண்டு, என்ன சவுண்டு அப்படின்னு திரும்பி பார்க்கறதுக்குள்ள கட கடன்னு கீழே வந்து நிற்கிறாங்க நம்மளுடைய இலக்கியா. அதுக்கப்புறம் அந்த ஃப்ரேமை வாங்கி ஐயோ நீங்கள் பார்க்கக்கூடாது விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்ல, ஏன் நான் பார்க்கக்கூடாது, இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு எனக்கு அதுக்குள்ள உரிமை இல்லையா, நான் பார்த்து தான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் சொல்ல, நீங்கள் பார்க்கக்கூடாதுன்னு இவங்க ஒரு பக்கம் இழுக்க ரெண்டு பேருக்கும் சண்டையே வந்துருந்தா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பட்டக்குன்னு கீழே வந்து உடஞ்சி போயிடுது, கண்ணாடியெல்லாம் பீஸ் பீஸாக போயிடுது. அதுக்கப்புறம் ஃபோட்டோலாம் டேமேஜ் ஆயிடுது, அந்த முகம் எல்லாமே கிழிஞ்சு போயிடுது. ஐயோ இவ்வளோ காஸ்ட்லியான ஃபோட்டோ உடஞ்சிச்சு போல, அது என்னன்னு கூட பார்க்கவில்லை, இவ இருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இதை க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனாலும் ஒரு பக்கம் ஆச்சரியமாக தான் இருக்குது, இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா அதில் அந்த இவளோட முகம் தெரியுது, ரேவதியோட முகம். ஐயோ என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பதட்டம் ஆயிடுறாங்க. எல்லாருக்குமே ஷாக் ஆயிடுது. அப்போ பக்கத்தில் இருக்கிறது யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு கியூரியாசிட்டி. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.